வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில். அந்த கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில் நூத்தி எட்டு திவ்ய தேசத்தில் நாற்பத்தி மூணாவது கோவிலாகும். வைணவ திருத்தலங்களில் மிக முக்கியமானதாக கருதப்படும் தலங்களில் ஒன்று காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில். இக்கோவில் குளத்திற்கு அடியில் உள்ள அறையில் சயனத்திற்கும் மரத்தால் ஆன அத்திவரதர் நாற்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே வெளியில் வருவது வேறு எந்த கோவிலும் இல்லாத சிறப்பம்சமாகும். அத்திவரதர் கல்லால் ஆன சங்கிலி சிற்பம், பல்லவர் கால குதிரை, யாழி சிற்பங்கள், சித்ரா பௌர்ணமிக்கு பிறகு வரும் பதினைந்தாவது நாளில் மூலவர் மீது சூரிய ஒளி படுவது ஆகிய இக்கோவிலின் தனி சிறப்பம்சமாகும். முப்பத்தி ரெண்டு சன்னதிகளை கொண்ட மிகப்பெரிய கோவிலாக இக்கோவில் விளங்குகிறது. காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில் திருமாலின் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் நாற்பத்தி மூணாவது திவ்ய தேசமாக போற்றப்படுகிறது. இத்தலம் ஹஸ்தகிரி, திருக்கச்சி, வேலமலை, அத்திகிரி ஆகிய பெயராலும் அழைக்கப்படுகிறது. காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரேஸ்வரர் கோவில், காமாட்சி அம்மன் கோவிலுடன் இந்த கோவிலும் சேர்த்து மும்மூர்த்தி வாசம் என குறிப்பிடுகிறார்கள். வைணவத்தில் ஸ்ரீரங்கம், திருப்பதி, கர்நாடகாவில் உள்ள திருநாராயணபுரம் மற்றும் காஞ்சி வரதராஜ பெருமாள் கோவில் ஆகிய நான்கு தலங்களில் வழிபட்டால் அவருக்கு வைகுண்ட பதவி நிச்சயம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இத்தலம் விஷ்ணு காஞ்சி என்ற பெயராலும் அழைக்கப்படுகிறது. மூலவர் தேவராஜ பெருமாள், உற்சவர் பேரருளாளன் தேவராஜன் தேவப்பெருமாள், தாயார் பெருந்தேவி தாயார். தீர்த்தம் வேகவதி நதி, ஆனந்த சரஸ், சேஷ தீர்த்தம், வராக தீர்த்தம், பத்ம தீர்த்தம், அக்னி தீர்த்தம், குசேல தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம். கோலம் நின்ற திருக்கோலம். சரஸ்வதி தேவி அளித்த சாபத்தால் இப்பகுதியில் யானையாக அலைந்து திரிந்தார்கள் தேவர்களின் தலைவனான இந்திரன். யானைக்கு ஹஸ்தகிரியின் மீது காட்சி தந்து சாப விமோச்சனம் அளித்தார் பெருமாள். சாப விமோச்சனம் பெற்ற இந்திரன் இத்தலத்தில் தங்கம் மற்றும் வெள்ளியால் ஆன இரண்டு பள்ளிகளை பிரதிஷ்டை செய்ததாக சொல்லப்படுகிறது. மற்றொரு சமயம் பிரம்மதேவர் இத்தலத்தில் யாகம் ஒன்றை நடத்தினார். அப்போது வேகவதி நதி என்ற பெயரில் நதியாக பாய்ந்து ஓடிய சரஸ்வதி தேவியால் யாகம் தடைப்படும் நிலை ஏற்பட்டது. அப்போது பிரம்மன் இத்தல பெருமானை வேண்டினார். உடனடியாக பெருமாளே நதியின் குறுக்கே சயன கோலத்தில் கிடந்து வேகவதி நதியை தடுத்து நிறுத்தி பிரம்மாவின் யாகத்தை காப்பாற்றினார்.
ஆயிரம் சூரியன்கள் இணைந்த பிரகாசத்துடன் பிரம்ம தேவருக்கு காட்சி கொடுத்ததால் இத்தல பெருமாளுக்கு வரதராஜ சுவாமி என பெயர் உண்டாயிற்று. இந்த பெருமாளே அத்தி மரத்தில் ஐக்கியமாகி இத்தல குளத்தில் நிரந்தரமாக வாசம் செய்வதாகவும் பிரம்மா செய்த யாகத்தில் இருந்து அத்திவரதர் தோன்றியதாகவும் சொல்லப்படுகிறது. அத்தி மரத்துடன் கூடிய தலம் என்பதால் இத்தலம் அத்திகிரி என அழைக்கப்படுகிறது. பிரம்மதேவர் சரஸ்வதியை பிரிந்து சென்று விஷ்ணுவின் அருளை பெற வேண்டி அஸ்வமேத யாகம் நடத்தினார். அவரின் பக்திக்கு மகிழ்ந்த பெருமாள் பூமிக்கு அடியில் இருந்து தோன்றி பிரம்மாவுக்கு காட்சி கொடுத்ததுடன் சரஸ்வதியையும் சேர்த்து வைத்தார். சாபத்தால் பல்லியாக மாறிய கௌதம முனிவர் இத்தல பெருமாளை வழிபட்டு சாப விமோச்சனம் பெற்றதாக புராணங்கள் சொல்லப்படுகின்றன. இக்கோவிலில் உள்ள முன்னூத்தி ஐம்பது கல்வெட்டுகளின்படி சோழர்கள், பாண்டியர்கள், பல்லவ, சேர, விஜயநகர பேரரசர்கள், கந்தவாரியர்கள் என பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு அரசர்களால் இக்கோவில் உருவாக்கப்பட்டு விரிவாக்கம் செய்யப்பட்டு உள்ளது. ஆயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு சோழர்களால் இக்கோவில் புனரமைக்கப்பட்டு உள்ளது. அதற்கு பிறகு பதினாலாம் நூற்றாண்டில் வந்த சோழ மன்னர்களால் இக்கோவில் கோபுரம் எழுப்பப்பட்டது. பிரிட்டிஷ் காலத்தில் இக்கோவிலுக்கு நன்கொடையாக வழங்கப்பட்ட விலை மதிப்புமிக்க ஆரம் ஆண்டுதோறும் கருட சேவையின் போது மட்டும் சுவாமிக்கு அணிவிக்கப்படும். சின்ன காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள வரதராஜ பெருமாள் கோவில் இருபத்தி மூணு ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. சிற்ப வேலைப்பாடுகள், அழகிய தூண்கள் ஆகிய இக்கோவிலின் தனி சிறப்பாகும். ஆழ்வார் பிரகாரம், மடப்பள்ளி பிரகாரம், திருமலை பிரகாரம் என இக்கோவில் மூணு நிலை பிரகாரங்களை கொண்டுள்ளது. இக்கோவிலில் முப்பத்தி ரெண்டு சன்னதிகள், பத்தொன்பது விமானங்கள், முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது தூண்களை கொண்ட மண்டபங்கள் அமைக்கப்பட்டு உள்ளன. இக்கோவிலின் பிரதான குளத்திற்கு அனந்த தீர்த்தம் என பெயர். இக்கோவிலில் உள்ள தொண்ணூத்தாறு தூண்களில் ராமாயணம் மற்றும் மகாபாரத சிற்பங்கள் செதுக்கப்பட்டு உள்ளன. ரதி, மன்மதன், லட்சுமி நாராயணர், லட்சுமி நரசிம்மர், லட்சுமி வராகர், லட்சுமி ஹயக்ரீவர் ஆகிய சிற்பங்கள் மிக குறிப்பிடப்பட வேண்டியவை. இக்கோவிலின் பிரதான ராஜகோபுரம் மேற்கு நோக்கியபடி நூத்தி முப்பது அடி உயரத்தில் அமைந்துள்ளது. மொத்தம் ஏழு நிலை ராஜகோபுரங்களை கொண்ட இக்கோவிலில் சித்ரா பௌர்ணமிக்கு பிறகு வரும் பதினைந்தாவது நாளில் சூரிய ஒளி மூலவர் மீது படும். கோவிலின் கிழக்கு கோபுரம் பிரதான கோபுரத்தை விட பெரியதாக அமைக்கப்பட்டு உள்ளது. இக்கோவிலில் உள்ள நூறு கால் மண்டபத்தின் நான்கு மூலைகளிலும் அமைந்துள்ள மிக பெரிய தொங்கும் கற்சங்கிலி இக்கோவிலின் மற்றொரு தனி சிறப்பம்சமாகும். இது விஜயநகர கட்டிடக்கலைக்கு சான்றாக அமைந்துள்ளது. மூலஸ்தானத்திற்கு மேல் அமைந்துள்ள விமானத்திற்கு புண்ணிய கோடி விமானம் என பெயர்.
பெருந்தேவி தாயார் சன்னதி கல்யாண கோடி விமானத்தின் கீழ் அமைந்துள்ளது. மூலஸ்தானத்தில் தேவராஜ பெருமாள் பத்தடியில் நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார். மூலவர் உருவர் கல்லால் ஆனது. இவர் தவிர அத்தி மரத்தால் செய்யப்பட்ட வரதராஜ பெருமாள் சிலையும் இக்கோவிலில் உள்ளது. இந்த சிலை அனந்த சரஸ்குலத்திற்குள் உள்ள அறையில் பாதுகாக்கப்பட்டு நாற்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே குளத்தில் உள்ள நீர் முழுவதும் வெளியேற்றப்பட்டு வெளியில் எடுக்கப்படுகிறது. முதல் இருபத்தி நாலு நாட்கள் சயன கோலத்திலும் அடுத்த இருபத்தி நாலு நாட்கள் நின்ற கோலத்திலும் என நாற்பத்தெட்டு நாட்கள் மட்டுமே கோவிலில் வசந்த மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தருவார். அதற்கு பிறகு மீண்டும் அத்திவரதர் குளத்திற்குள்ளேயே வைக்கப்படுகிறார். பதினான்காம் நூற்றாண்டில் அந்நியர்கள் படையெடுப்பில் இருந்து மூலவர் சிலையை காப்பாற்றுவதற்காக மரத்தால் ஆன சிலை வைக்கப்பட்டிருக்கலாம். தற்போது சிலை நிறுவப்பட்ட பிறகு மரத்தால் ஆன சிலை என ஆனதென்று தெரியவில்லை. ஆயிரத்தி எழுநூத்தி ஒன்பதாம் ஆண்டு குளத்தில் உள்ள நீர் வற்றிய போது குளத்தை தூர்வாரும் பணிகளின் போது அத்திவரதர் சிலை எடுத்து வழிபடப்பட்டது. அதன் பிறகு நாற்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே வெளியில் எடுக்கும் வழக்கம் கொண்டு வரப்பட்டது. மூலஸ்தானத்திற்கு அருகில் நரசிம்மர் சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் பிரகாரத்தில் மலையாள நாச்சியார், ஆழ்வார், ராமானுஜர் போன்ற சன்னதிகள் அமைந்துள்ளன. மிக அரிதான பன்னெண்டு திருக்கரங்களுடன் சக்கரத்தாழ்வார் காட்சி தருகிறார். அவருக்கு பின்னால் அமைக்கப்பட்டுள்ள சக்கரத்தில் சக்கரத்தாழ்வாரின் பல்வேறு வடிவங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. பன்னெண்டு ஆழ்வார்களும் தரிசித்த தலம். திருமங்கையாழ்வார் நான்கு பாசுரங்களிலும், பூதத்தாழ்வார் இரண்டு பாசுரங்களிலும், பேயாழ்வார் ஒரு பாசுரத்திலும் இத்தலத்தை மங்களாசாசனம் செய்துள்ளனர். வேதாத்ரி சுவாமிகள் இருநூற்றுக்கு மேற்பட்ட கீர்த்தனைகளில் வரதராஜ பெருமாளை பாடியுள்ளனர். இந்த ஆலயத்தில் பெருமாளை ஐராவதம் யானையை மலையாக நின்று தாங்குவதாக ஐதீகம். எனவே இந்த திருத்தலத்திற்கு அத்திகிரி என்று பெயர் உண்டு. பெருமாளின் துணை கொண்டு யாகத்தை பூர்த்தி செய்த பிரம்மனுக்கு யாக குண்டத்தில் இருந்து புண்ணிய கோடி விமானத்துடன் பெருமாள் தோன்றி அருள் செய்தார். பிறகு பிரம்மதேவன் அத்தி மரத்தில் ஒரு சிலை வடித்து அதனை இங்கே பிரதிஷ்டை செய்தார். பிரம்மனின் யாகத்தில் இருந்து பதினாறு கைகளுடன் சங்கு சக்கரம் தாங்கியபடி சுதர்சன ஆழ்வார் தோன்றினார். இவரே இந்த ஆலயத்தில் பிரதான மூர்த்தியாக இருக்கிறார். இவரை வழிபட்ட பிறகே மூலவரான வரதராஜ பெருமாளை பக்தர்கள் தரிசனம் செய்கிறார்கள்.
ஸ்ரீ வேதாந்த தேசிகர் ஒரு ஏழையின் திருமணத்திற்காக இங்கு உள்ள பெருந்தேவி தாயாரை வணங்கினார். அப்போது தாயாரின் சன்னதியில் தங்கமழை கொட்டியது. இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஆலயமாக இது திகழ்கிறது. ஸ்ரீ சுருங்கி பேரர் என்ற முனிவரின் இரண்டு மகன்கள் கௌதம முனிவரிடம் சீடர்களாக இருந்தனர். ஒரு முறை பூஜைக்கு அவர்கள் இருவரும் தீர்த்தம் கொண்டு வந்தனர். அந்த தீர்த்தத்தில் பல்லி கிடந்தது. இதனால் கோபம் கொண்ட கௌதமர் அவர்கள் இருவரையும் பல்லிகளாக மாறும்படி சபித்தார். பிறகு சீடர்களை காஞ்சி சென்று வழிபட்டால் மோட்சம் உண்டு என்று கூறினார். இதையடுத்து இருவரும் இத்தலம் வந்து வழிபட்டனர். இறைவன் உங்கள் ஆத்மா வைகுண்டம் செல்லும், அதே நேரம் உங்களின் சரீரம் பஞ்சலோகங்களால் எனக்கு பின்புறம் இருக்கட்டும். என்னை தரிசிக்க வருபவர்கள் உங்களையும் தரிசித்து சகல தோஷங்களும் நீங்க பெறுவார்கள் என்று அருளினார். அதன்படி இந்த ஆலயத்தில் உள்ள தங்கம் மற்றும் வெள்ளியால் ஆன பல்லிகளை பக்தர்கள் வணங்குகிறார்கள். வரதராஜ பெருமாள் கோவிலில் அனந்த சரஸ் திருக்குளம், பொற்றாமரை திருக்குளம் ஆகிய இரண்டு திருக்குளங்கள் அமைந்துள்ளன. மேற்கு ராஜகோபுரத்தில் வடகிழக்கிலும் நூறு கால் மண்டபத்திற்கு வடக்கேயும் இருக்கிறது அனந்த சரஸ் திருக்குளம். இந்த திருக்குளத்தில் நீராவி மண்டபத்திற்கு தெற்கேயும் விமானத்துடன் கூடிய நான்கு கால் மண்டபத்தில் தான் அத்திவரதர் அருள்கிறார். இவர் சுமார் பத்தடி உயரமும் நான்கு அடி அகலமும் கொண்டவர். முழுவதும் அத்தி மரத்தால் செய்யப்பட்டவர். இக்கோவிலை நவகிரக கோவில் என்றும் அழைக்கிறார்கள். இறைவனும் இறைவியும் தோன்றி நவகிரகங்களின் சாபத்தை விலக்கிறார். முன்னொரு காலத்தில் இமயமலை சாரலில் காலவ முனிவர் என்று ஒருவர் இருந்தார். ஒரு நாள் ஒரு இளந்துறவி காலவ முனிவரிடம் வந்தார். தனது வருங்காலம் பற்றி அறிவிக்கும்படி கேட்டார். காலவ முனிவர் தனது ஞான திருஷ்டியால் இளந்துறவியின் வருங்காலம் பற்றி ஆராய்ந்தார். உமது வருங்காலம் பற்றி கூற ஒன்றும் இல்லை என்றார். உடனே அந்த இளந்துறவி காலவ முனிவரை பார்த்து, மற்றவரின் வருங்காலம் பற்றி கூறும் நீர் உம்முடைய வருங்காலம் பற்றி அறிந்ததுண்டா என கேட்டு நகைத்து மறைந்தார். காலவ முனிவர் தன்னுடைய வருங்காலத்தை எண்ணி பார்த்தார். தனது முன்வினை பயனால் முன் ஜென்மத்தில் நண்டுகளின் காலை முறித்து தின்ற பாவத்தால் கூடிய விரைவில் தமக்கு தொழுநோய் வரப்போகிறது என்பதை உணர்ந்தார். காலவ முனிவரின் சோகம் படித்த முகத்தை பார்த்த மற்ற முனிவர்கள் சோகத்துடன் காரணம் என்ன என்று விசாரித்தனர். காலவ முனிவர் தமது வருங்கால நிலையை எடுத்துரைத்தார். அதை கேட்ட மற்ற முனிவர்கள் நவக்கிரகங்களை நோக்கி தவம் செய்ய வினைப்பயனிலிருந்து விடுதலை பெற முயற்சி செய்யும் என்று ஆறுதல் கூறினார்கள். அதன்படி காலவ முனிவர் நவக்கிரகங்களை தியானித்து கடுந்தவம் புரிந்தார். காலவ முனிவரின் முன் நவக்கிரக நாயகர்கள் ஒன்று சேர வந்து காட்சி கொடுத்தார்கள். முனிவரே, உமது தவத்திற்கு மகிழ்ந்தோம். உமக்கு என்ன வரம் வேண்டும் என்கிறார்.
காலவ முனிவர் நவநாயகர்களை நோக்கி, நவமண்டலாதிபதிகளே, வினை பயனூட்டும் தேவர்களே, அடியேனை தொழுநோய் பற்று சூழ்நிலை உள்ளது. அந்த தொழுநோய் என்னை அணுகாதபடி வரம் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நவநாயகர்களும் அவ்வண்ணமே ஆகட்டும் என வரம் தந்து மறைந்தனர். இந்த செய்தி பிரம்ம தேவருக்கு தெரிய வந்தது. நவகிரகங்களை தம்மிடம் வருமாறு செய்தார். அவர்களை நோக்கி, நவகிரகங்களே, நீங்கள் தேவர்களாக இருந்தாலும் எம் கட்டளைப்படி நடக்க வேண்டியவர்கள். தனித்து இயங்கும் சுதந்திரம் உங்களுக்கு இல்லை. சிவபெருமானின் ஆணைப்படியும் காலதேவனின் துணை கொண்டும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் அவரவரது வினைப்பயனை ஊட்டுவதற்காகவே உங்களை யாம் படைத்தோம். அவ்வாறே நடக்கும்படியும் உங்களுக்கு உத்தரவிட்டோம். ஆனால் நீங்கள் எமது உத்தரவிற்கு கீழ்ப்படியாமல் மீறி நடக்கத் தொடங்குகிறீர்கள். நீங்கள் சுதந்திரமானவர்களாகி காலவ முனிவருக்கு தொழுநோய் அணுகாமல் இருக்க வரம் கொடுத்துள்ளீர்கள். ஆகவே நீங்கள் ஒன்பது பேரும் பூலோகத்தில் பிறந்து காலவ முனிவர் தொழுநோயால் கஷ்டப்பட வேண்டிய கால அளவு வரை நீங்கள் அந்த தொழுநோயால் துயர் அடைவீர்களாக என சாபமிட்டார். சாபமொழி கேட்ட நவகிரகங்கள் அறியாமல் செய்த பிழையை பொறுத்து தங்களின் சாபத்துக்கு விமோச்சனம் ஒன்று கூற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். அது கேட்டு மனம் இறங்கிய பிரம்மன், காவேரி ஆற்றின் வடகரையை அணுகுங்கள். அங்கே அர்க்கவனம் என வெள்ளருங்காடு ஒன்று உள்ளது. அங்கே தங்கி இருந்து தவம் புரியுங்கள். கார்த்திகை மாதத்து முதல் ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி பன்னிரண்டு ஞாயிற்றுக்கிழமை முடிய எழுபத்தெட்டு நாட்கள் தவம் புரிய வேண்டும். திங்கட்கிழமை தோறும் உதயத்துக்கு முன்னதாகவே காவேரியில் நீராடி பிரணவரதரையும் மங்கள நாயகியையும் வழிபட வேண்டும். உதயாதி ஏழு நாழிகைக்குள் அர்க்க இலையில் ஒரு பிடி அளவு தயிர் அன்னம் வைத்து அதை சாப்பிட வேண்டும். மற்ற நாட்களில் உணவின்றி நோன்பு இருக்க வேண்டும். இந்த அரிய நோன்பை சிறிதளவு தவறாமல் செய்து வந்தால் சாப விமோச்சனம் கிடைக்கும் என்று சொன்னார். பிரம்மன் கூறிய வண்ணம் நவநாயகர்கள் பூலோகத்தை அடைந்து அர்க்க வனத்தை தேடி வந்து கொண்டிருந்தனர். தமக்கு முன்னே அவ்வழியில் அகத்தியர் செல்வதைக் கண்டு விரைந்து நடந்து அவரிடம் அணுகி வணங்கினார்கள். தமக்கு நேர்ந்த சாப வரலாற்றை கூறி அர்க்கவனத்தை தேடுகிறோம், அது உள்ள இடத்தை அறிவிக்க வேண்டும் என்றார். அகத்தியர் அவர்களை பார்த்து, நாமும் அர்க்கவனத்திற்கு சென்று பிராணவரதரை வழிபட செல்கிறோம். அவ்வனத்திற்கு உங்களையும் அழைத்து போகிறோம், வாருங்கள் என்று கூறி அழைத்து போனார். அவருடன் அந்த இடத்திற்கு சென்ற நவகிரக தெய்வங்கள் தங்கள் தவத்திற்கு எவ்வித இடையூறும் ஏற்படாமல் இருக்க கோல் தீர்த்த விநாயகரை பிரதிஷ்டை செய்து மங்கள நாயகி உடனாகிய பிராணநாதேஸ்வரரை வழிபட்டனர். அப்போது இறைவனும் இறைவியும் தோன்றி நவக்கிரகங்களின் சாபத்தை விலக்கி நவக்கிரக தெய்வங்களாக நாடி வரும் பக்தர்களுக்கு சுதந்திரமாக அருள்பாலிக்க அருள் புரிந்தனர் என்பது புராண வரலாறு. அவர்கள் தவம் இருந்த இடமே சூரியனார் கோவில் ஆகும். இக்கோவிலை நவக்கிரக கோவில் என்று அழைக்கிறார்கள்.